இப்பெல்லாம் இயற்கை சீற்றத்தால நிறைய கிராமங்கள் பாதிச்சு வருதுன்னே சொல்லலாம். வர்தா புயல்ல சென்னையில உள்ள முடிச்சூர் மண்ணிவாக்கம் பகுதி ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சு. கஜா புயல்ல பெரும்பான்மையான மக்களும் பாதிக்கப்பட்டாங்க. சமீபத்துல கூட கேரளாவுல நிறைய வெள்ளம் சூழ்ந்து மக்கள் வீடுகளை இழந்தும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு எல்லாம் உதவ தமிழ்நாடு மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் இருந்து நிறைய பேர் கை கொடுத்தாங்க. மதத்தால் ஜாதியால் வேறுபட்டாலும் தமிழனுக்கு ஒரு கஷ்டம்னா தமிழன் தாங்க முதல்ல வந்து நிக்கிறான். அதை உணர்த்தும் வகையில் இந்த ஒரு வீடியோ உங்களுக்காக. கடந்த 2 நாட்களாக கனமழையால் தோட்ட வேலைக்கு செல்ல முடியாமல் வருவாய் இல்லாததால் வீடுகளில் மழைநீர் சூழ்ந்துள்ள நிலையில் உணவில்லாமல் தவித்த சிறுவாணி கல்கொத்தி மலைவாழ் மக்களுக்கு சிறுவாணி விழுதுகள் சார்பில் உடனடி நிவாரணமாக உணவு ஏற்பாடு செய்து வழங்கப்பட்டது. அவர்களின் நிலையறிந்து போர்க்கால நடவடிக்கையாக உடனடியாக உணவு வழங்க ஏற்பாடுகள் செய்து கொடுத்த சிறுவாணி திரு வி. சக்திவேல் அண்ணா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். கனமழையால் தவிக்கும் இவர்களுக்கு உதவ முன்வருவோர் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ராம்குமார் 99944123262, Parthiban 8637659982, Siruvani விழுதுகள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.